தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. TVK தொண்டர்கள்லாம் இப்போ சுப்ரீம் கோர்ட்டை ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்துகிட்டு இருக்காங்களே, அதுக்கு காரணம் அவங்க சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதானே. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான முன்னாள் நீதிபதியை பற்றி எல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் தான் சிபிஐ விசாரிக்க போறதையே ஃபுல்லாக மேற்பார்வையிட போறாங்க, அந்த டீமோட லீடு. அவரை பற்றியும் இந்த வழக்கோட நகர்வை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
தண்ணி bottle. Police sir, please sir, please help sir, please. நண்பா, கொஞ்சம் வழி விட்டுருங்க.
இந்த ரெண்டு நீதிபதிகள் யாராவது இது வரைக்கும் பார்க்கலன்னா பார்த்துருங்க மக்களே. ஒருத்தர் JK Maheswari, இன்னொருத்தர் NV Anjaria. இந்த ரெண்டு நீதிபதிகளை கொண்ட அந்த சுப்ரீம் கோர்ட் அமர்வு தான் சிபிஐ இந்த வழக்கை விசாரிக்கட்டும் அப்படின்ற உத்தரவை பிறப்பிச்சவங்க. ஸோ அந்த அளவுக்கு மிக முக்கியமான நீதிபதிகள் இப்போதைக்கு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ரெண்டு பேர். இந்த ரெண்டு பேருமே ஒரு நீதிபதியை கை காமிச்சாங்களே, அதாவது சுப்ரீம் கோர்ட்டோட முன்னாள் நீதிபதி Justice Ajay Rastogi. இவரோட டீம்ல ரெண்டு IPS officers இருக்கணுன்ற விஷயத்தையும் அவங்க உத்தரவா பிறப்பிச்சிட்டாங்க. ஆனால் அதில் ட்விஸ்ட் என்ன தெரியுமா? அந்த ரெண்டு IPS அதிகாரிகளும் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட அதிகாரிகளாக இருக்கக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ட்விஸ்ட் மக்களே. சுப்ரீம் கோர்ட் எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக இந்த ஒரு வழக்கு சார்ந்த முடிவுகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு இந்த ஒரே ஒரு பாயிண்டே போதும் அதை உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கிறதுக்கு. சுப்ரீம் கோர்ட் பெஞ்ச் இந்த வழக்கு சார்ந்து என்னென்னலாம் சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சீஃப் மினிஸ்டர் அமைச்சர் தனிநபர் ஆணையம் இருக்குல்ல, இதையும் தனி நீதிபதி புறக்கணிச்சு உத்தரவு போட்டிருக்காரு அப்படின்றாங்க. ஓகே, கரூர் சம்பவத்தை தனி நீதிபதி சுயமா விசாரிச்சது எப்படி அப்படின்னு கேட்டிருக்காங்க. மக்களே, இந்த ஒரு சுப்ரீம் கோர்ட் நடந்துட்டு இருக்க வழக்கை பத்தி சொல்லணும் அப்படின்னா, ஹைகோர்ட்ல அந்த தனி நீதிபதி சொன்ன விஷயங்கள் எல்லாத்துல இருந்தும் அவங்க கான்ட்ராஸ்டா நிக்கிறாங்க. இல்ல இல்ல எப்படி அவர் இதெல்லாம் பண்ணலான்னு அந்த ஒரு ஆவேசத்தை தான் அங்க கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்களே. ஹைகோர்ட் கருத்து சொல்லிச்சுல விஜய் அவர்களை பத்தி, இப்ப சுப்ரீம் கோர்ட் ஹைகோர்ட் தனி நீதிபதி சார்ந்து கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. வார் எப்படி போயிட்டு இருக்கு பாத்தீங்களா? இப்போ சுப்ரீம் கோர்ட் ஒரு முக்கியமான ரிப்போர்ட்டை கேட்டிருக்காங்க. யாருக்கிட்ட? ஹைகோர்ட்டோட ரெஜிஸ்டர் ஜெனரல் இருக்கார்ல, அங்கிருந்து கேட்டிருக்காங்க. அதாவது SOP, இந்த தேர்தல் கூட்டங்கள் சார்ந்து வழிகாட்டி நெறிமுறைகள் வகுக்கணும்னு சொல்லி ஒரு ரிட் பெட்டிஷன் போடப்பட்டுச்சுல, இந்த ரிட் பெட்டிஷனை எதுக்காக கிரிமினல் ரிட் பெட்டிஷனா நீங்க பதிவு பண்ணீங்க? இந்த முக்கியமான கேள்விக்கான பதிலை கேட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஹைகோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸ் இருக்கார்ல, அவர்கிட்ட ஒரு விஷயமும் முன்மொழிஞ்சு கேட்கப்பட்டிருக்கு.
ரீஅசைன் பண்ணுங்க. இந்த எஸ்ஓபி சம்பந்தமான அந்த ரிட் பெட்டிஷன் இருக்குல்ல, இந்த வழக்கு விசாரணையை இன்னொரு பெஞ்சுக்கு மாற்றுங்கன்னு கேட்டிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் டைரக்டாக இந்த விஷயத்தில் இவ்வளோ கைட்லைன்ஸை டைரக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பெஞ்சு இன்னொரு கொஸ்டினையும் கேட்டிருக்காங்க, நான் அதையும் சொல்லிடுறேன். டிவிகேக்கு இந்த வேலுச்சாமிபுரத்தில் நீங்கள் கூட்டம் நடத்திக்கலாம் அப்படின்னு அனுமதி கொடுக்கப்பட்டுச்சா? ஆனால் இன்னொரு கட்சி ஒன்று கேட்டுச்சு இதுக்கு முன்னாடி அனுமதி, எது? அதிமுக. ஆனால் அந்த கட்சிக்கு மட்டும் எதுக்காக அந்த இடத்துல அனுமதி கொடுக்கப்படலை? அப்போ காரணமாக முன்வைக்கப்பட்டது ஏதோ ரொம்ப ரொம்ப நேரோ பேசேஜாக இருக்குது, அந்த பகுதி ஃபுல்லாக ரொம்ப குறுகலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மறுக்கப்பட்டுச்சுல. எதுக்கு இது கான்ட்ராஸ்டாக இருக்கு? அந்த கட்சி கொடுக்காத அனுமதி எதுக்காக இந்த கட்சிக்கு மட்டும் கொடுக்கணும்னு இந்த கேள்வியை ஒரு ஒரு நீதிபதியை முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஆக்சுவலாக அதிமுக சைட்ல இருந்து ஒருத்தர், நம்ம அதை பற்றி ஃபுல்லாக முந்தைய வீடியோல பேசியிருந்தோம், அவர் ப்ரெஸ் பீப்புள் கிட்ட சொன்னார், இது கோர்ட்டு காதுகள் வரைக்கும் போக ஆரம்பிச்சிருக்கு. அதான் இந்த கேள்வியும் அவங்க மனசுல பெருசா இருக்கு. இந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு முதல் வெற்றியா கிடைச்சிருக்கிறதா இந்த சிபிஐ விசாரணைக்கு மாத்த கோரின முடிவை பார்க்கலாமா? ஆக்சுவலா இதுக்கு பின்னாடி இருக்க லாயர்ஸ் இருக்காங்களே, அவங்கள பத்தி சொல்லிடுறேன். டிவிகே சைட்ல என்னைக்கான ஆர்குமெண்ட் பேஸ் பண்ணி எந்தெந்த லாயர்ஸ்ல அப்பியர் ஆனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோபால் சுப்பிரமணியம், இவர் தான் சீனியர் அட்வொகேட்டுங்க. அண்ட் இவருக்கு அசிஸ்ட் பண்ண அட்வொகேட்ஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா Gowri Subramaniam, Pranjal Agarwal, Jayavardhan Singh, Raghav Kohli, Adan Yusuf, Siddhant Juyal, Jewel George, Ankit Malhotra and senior advocate Aryama Sundaram. இத்தனை பேரா? அப்படியே ஆப்போசிட் சைடில் வாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட்டை ரெப்ரசன்ட் பண்ணி அப்பியர் ஆன லாயர்ஸ் இருக்காங்களே, இதில் முக்கியமாக சொல்லணும்னா சீனியர் அட்வொகேட்ஸான முகுல் ரோஹத்கி ஓகேவா, இன்னொரு பக்கம் வில்சன் அவர்கள். இவங்களை தாண்டி சில லாயர்ஸையும் அந்த லிஸ்ட்டில் உங்களால் பார்க்க முடியும். நான் சொன்னது மெயின் போர்ஷனில் இருக்க லாயர்ஸ், இதை தாண்டி இன்னும் பல பேரும் இருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா இப்போ சுப்ரீம் கோர்ட் இப்போ ஏற்பட்ட ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க சிபிஐ விசாரிக்கணும்னு. இதுக்கப்புறம் இவரோட ரியாக்ஷனை வாங்க எல்லாரும் போட்டி போடுவாங்களே, ரியாக்ஷனை வாங்கிட்டாங்க மக்களே. ஊடகங்கள் தரப்புல இருந்து என்னென்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? துயரத்துக்கு தவெக தான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு ஒருதலை பட்சமா அவ்வளோ தகவல்களை பரப்புனாங்க. எங்களோட கருத்தை கேட்காமலேயே எங்களை குற்றவாளி ஆக்கிட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த தனி நீதிபதி சொன்ன விஷயங்கள் இருக்குல்ல, அதை மனசுல வச்சுதான் சொல்லியிருக்காரு. கரூர் மக்களை சந்திக்க நாங்க எல்லையிலேயே காத்திருந்தோம், கரூர் எல்லையிலேயே. ஆனா இப்ப நீங்க உள்ள வர வேணாங்க அப்படின்னு போலீசார் சொன்னதுனாலதான் நாங்க அங்க போகலன்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா இதைத்தான் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தோம் இந்த துயர் நடந்ததுல இருந்து. ஏங்க உங்க தலைவர் போகல அப்படின்னா நீங்களாச்சும் வாங்க நிர்வாகிகள் அப்படின்ட்டு. ஆனா அப்பயும் இந்த விளக்கத்தை கொடுத்துருக்கலாமே, அப்ப கொடுக்காம இப்ப சுப்ரீம் கோர்ட்ல போய் சொல்லியிருக்காங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. ஏற்கனவே தவெக எப்ப வீடுன்ற எதிர்பார்ப்பு பல பேருக்கு இருக்கு. இது இவங்களே அது இடம் போட்டு கொடுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. இந்த தவறுகள்லாம் திரும்ப திரும்ப அவங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்றேன். ரைட்டு, இந்த ஸ்கிரீன்ல தெரியுறாருல, இவர் தான் அந்த Ajay Rastogi. Supreme court form பண்ணிருக்கு பாருங்க அந்த டீம். இவர் தலைமையில் இருக்க அந்த எஸ்ஐடி தான் ஃபுல்லா சிபிஐ விசாரணையை மானிட்டர் பண்ண போறாங்கன்னு சொன்னேன். அதோட லீடு. இவரை பத்தி நீங்க நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் மக்களே. எந்தெந்த வழக்குகளை தீர்ப்புகள் கொடுத்திருக்காரு தெரியுமா?
அவரோட பேக்ரவுண்டை பற்றியும் ஃபுல்லாக சொல்கிறேன், கிளியர் கட்டாக புரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே இந்த வழக்கில் உண்மை வெளியே வருமா வராதான்ற நம்பிக்கை பிறக்கிறதும் பிறக்காமல் இருக்கிறது சார்ந்து முடிவு பண்ணிக்கலாம். ரைட்டு. இவர் பிறந்தது ராஜஸ்தானில் 1958 வருஷம் ஜூன் 18ஆம் தேதி. ஆக்சுவலாக அவங்க அப்பா ஒரு சிவில் லாயர், செம ஃபேமஸ் அந்த டைமில். அவர் பேர் ஹரிஷ் சந்திரா ரஸ்தோகி. 1982 நம்ம அஜய் ரஸ்தோகி அவர்கள் பார் கவுன்சிலில் ஜாயின் பண்ணுறாப்புல. 1999 ஆரம்பிச்சு 2000 வரைக்கும் ராஜஸ்தான் ஹைகோர்ட் பார் அசோசியேஷன் இருக்குல்ல ஜெய்ப்பூரில், அதுக்கு பிரசிடென்ட்டே இவர் தான். இவரோட குரோத்தை பாருங்க, சட்ட ரீதியாக வளர்ச்சி எந்த அளவுக்கு மேலே போயிருக்குன்னு. 2018 நவம்பர் 2ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜா இவரை எலிவேட் பண்றாங்க. எங்க ஆரம்பிச்சு எப்படி போயிருக்காரு பாத்தீங்களா? அப்பா பேரை நல்லா காப்பாத்தின பையன்ற பேரும் அவருக்கு கிடைச்சது. ரஸ்தோகி இருக்கார்ல, இவர் ரிட்டையர்ட் ஆனது எப்ப நினைக்கிறீங்க? ரொம்ப வருஷம் முன்னாடிலாம் கிடையாது. கடந்த 2023 வருஷம் ஜூன் 17ஆம் தேதி அவர் சுப்ரீம் கோர்ட் நீதிபதியா இருந்து ரிட்டையர் ஆயிட்டாருங்க. ஆக்சுவலா 4th senior most judges, எப்படி இவர் ஓய்வு பெறும் டைம்ல சுப்ரீம் கோர்ட்ல நீதிபதிகள் இருப்பாங்கல்ல, அதுல 4வது சீனியர் மோஸ்ட் ஜட்ஜுன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். அப்ப சட்டங்கள் சார்ந்த அனுபவம் எவ்வளவு இருக்கும், நுணுக்கங்கள் எவ்வளவு தெரிஞ்சிருக்கும் பாருங்க. இவர் 4.5 வருஷம் வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்ல ஜட்ஜா சர்வ் பண்ணிருக்காரு. இந்த திரிபுரா ஹைகோர்ட் இருக்குல்ல, அதோட தலைமை நீதிபதியாகவும் இவர் இருந்திருக்காருங்க. ஹைகோர்ட்டோட தலைமை நீதிபதியா இருந்த அனுபவமும் இருக்கு, சுப்ரீம் கோர்ட்டோட நீதிபதியா இருந்த அனுபவமும் இவருக்கு இருக்கு. இவர் தான் இந்த ராஜஸ்தான் ஹைகோர்ட்ல இருந்து ரெப்ரசன்ட் பண்ணி வந்த கடைசியான சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுன்னு சொல்லலாங்க. இவருக்கு அப்புறம் பெருசா அங்கிருந்து யாருமே வந்த மாதிரி தெரியல. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸோட எண்ணிக்கை 32 நின்னுச்சு. எல்லா ஜட்ஜுக்கிட்டையும் ஒரு யூனிக்கான விஷயம் இருக்கும். அவங்களோட வழக்குகளை கையாளுற விதம் இருக்குல்ல, விசாரிக்கிற முறை இருக்குல்ல, அதை வச்சு நம்ம வகைப்படுத்தி பார்த்தலாம். அந்த வகையில ரஸ்தோகி அவர்களை பத்தி சொல்லணும்னா meticulous reading of every petition அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த ஒரு மனு விசாரணைக்கு வர்றதா இருந்தாலும் அந்த மனுவில் ஒரு வார்த்தையை விட மாட்டாராங்க, ஃபுல்லா எல்லாத்தையும் படிப்பாராம். டவுட்டுன்ற ஒரு இடமே இல்லாமல் இருந்தால் மட்டும் தான் மனுவை எடுத்துப்பாங்களாம். அந்த அளவுக்கு ஒரு தீவிரமா வார்த்தையில கையாளுற ஜட்ஜி இவருன்னு சொல்லுவாங்க. மனுவில் எங்கேயுமே டவுட் வராமல் இருக்கணும், அந்த அளவுக்கு கிளியரா இருக்கான்னு பாக்குறதுல. இவரோட எக்ஸ்பர்டைஸ் இருக்குல்ல, அது இந்த சர்வீஸ் மேட்டர்ஸ் அப்புறம் இந்த சிவில் மேட்டர்ஸ் இருக்குல்ல, அதுல நிபுணத்துவம் வேற லெவலில் இருக்கும். மற்ற ஜட்ஜஸோட கம்பேர் பண்றப்ப இவர் கொஞ்சம் மேல அந்த விஷயத்துல. இவர் எவ்வளோ பெஞ்சஸ்ல இந்த அமர்வுகள்ல நீதிபதியா இருந்திருக்காரு தெரியுமா? 506. இவரோட எக்ஸ்பீரியன்ஸை பத்தி இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். இவர் கிட்டத்தட்ட 158 ஜட்ஜ்மெண்ட்ஸ் எழுதியிருக்காருங்க. ஒரு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கறதுக்கே எவ்வளோ தூரம் அவங்க கடக்கணும்னு தெரியும். 158னா யோசிச்சு பாருங்க. 2023 வருஷம் இந்த 6 கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சஸ் இருக்குல்ல, இதுல இவர் பார்ட்டா இருந்திருக்காரு அந்த ஒரு வருஷம் மட்டுமே. இந்த பெஞ்சஸ்ல பாத்தீங்கன்னா முக்கியமா ஜஸ்டிஸ் KM Joseph இருக்கார்ல, அவரோட இவர் கம்பைனா இருந்திருக்காரு.
ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அந்த டைம்ல பயங்கரமாக பேர் எடுத்தவங்க. இவங்க எதனா ஒரு அமர்வுக்குள்ள வராங்க ஜட்ஜஸ் அப்படின்னா அந்த வழக்கில் தப்பு பண்ணவங்க இருப்பாங்க பாருங்க, அவங்க ஓரளவு கெலி அடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு எதையும் மறைக்க மாட்டாங்க. ஓப்பனாக கருத்து சொல்றதா இருக்கட்டும், தீர்ப்பு வழங்குறதா இருக்கட்டும், உத்தரவு பிறப்பிக்கிறதா இருக்கட்டும், பர்ஃபெக்டாக முடியும். ரஸ்தோகி ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் அவர் ரிட்டையர் ஆயிருந்தார். இந்த சொன்ன பாருங்க ஜோசப், அவரு ரஸ்தோகி 17 ஜூனு, இவரு ஜூன் 16ஆம் தேதி. இந்த ரெண்டு பேரோட ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்கு பாருங்க, அந்த அமர்வுகள் அது இன்னும் நின்று பேசிக்கிட்டு இருக்குங்க. கடந்த 2022 வருஷம் ஏப்ரல் மாதம் ஒரு மிக முக்கியமான வழக்கு ரஸ்தோகி அமர்வின் முன்னாடி வருதுங்க. என்னன்னா, பேமெண்ட் ஆஃப் கிராச்சுட்டி ஆக்ட் இருக்குல்ல 1972, இதை பேஸ் பண்ற ஒரு மிக முக்கியமான வழக்கு. அதில் என்னென்னு விரிவா சொல்றேன். இந்த அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கான கிராச்சுட்டி பேமெண்ட்ஸை எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வழக்கு. இந்த வழக்குல பல பேர் எதிர்பார்த்தது, அதெல்லாம் இன்க்ரீஸ்லாம் பண்ண மாட்டாங்க, இதே இவங்களால சுப்ரீம் கோர்ட்டில் பண்ண முடியுமா கூட தெரியலையே, பார்லிமெண்ட்ல போய் ட்ரை பண்ண எப்படி இங்கன்ற மாதிரி பல பேர் குழப்பத்தில் இருந்தாங்க. ஆனால் என்ன தெரியுமா அங்கே தீர்ப்பு வழங்கப்பட்டுச்சு? அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ் இருக்காங்களே, அவங்க தான்ப்பா நம்ம நாட்டோட குழந்தைங்க இருக்காங்களே, அவங்களோட முதுகெலும்பு. இவங்க ஒழுங்கா இல்லைன்னா அந்த குழந்தைங்களுக்கு எதுவுமே சரியா நீங்க ஊட்டச்சத்தெல்லாம் கிடைக்காது. இப்போ ஏற்பட்டவங்க இருக்காங்களே, நம்ம சைல்டு வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான அங்கத்தினரா இருக்காங்களே இந்த அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ், இவங்களுக்கு எப்படி நீங்க இது போல விஷயத்தை பண்ண முடியும், இந்த கிராச்சுட்டி பேமெண்ட்டை இந்த அளவுக்கு லெஸ் பண்ணி கொடுக்க முடியும், அதெல்லாம் வேலைக்கு ஆகுதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வழங்கினவர் தான் இந்த நீதிபதி. இந்த ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குல்ல, அது சார்ந்து பயங்கரமா ஃபோக்கஸ் பண்ணதுனால தான் அவரால் இந்த தீர்ப்பு வழங்க முடிஞ்சது. அடுத்து இன்னொரு கேஸை பத்தி சொல்றேன். 2021 வருஷம். இது என்னன்னா, இந்த யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறாங்களே இந்த ஆஸ்பிரன்ட்ஸ், இவங்களோட வயது உச்சவரம்பு 32, ஓகேவா? ஆனா கொரோனா டைம்ல என்னென்ன ஆச்சுன்னு உங்களுக்கே தெரியும், உலகம் முழுக்க எல்லாமே முடங்கி போயிடுச்சா. அப்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்களே, அதாவது நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க, சரி நம்மளுக்கு 30 வயசு ஆகுது, நாம இன்னும் 2 முறை அட்டம் எழுதலாம், சரி நம்ம 31 வயசு ஆகுது, நம்ம இன்னும் ஒரு முறை அட்டம் எழுதலாம், எப்படியாச்சும் பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு எவ்வளோ ஆஸ்பிரன்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா கொரோனா லாக்டவுனால அவங்களுக்கு கனவுல பெரிய மண்ணு விழுந்துச்சு. அவ்வளோ அட்டம் எழுதுனவங்க கடைசி நேரத்தில் எதனா பண்ணி உள்ள போயிடலான்னு பார்த்தாங்கன்னா அதுவும் முடியாத நிலைமை ஆயிடுச்சா. இதை எதிர்த்து எல்லாரும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. அந்த சுப்ரீம் கோர்ட் கொண்டு போன வழக்கு எந்த பெஞ்ச் முன்னாடி வந்துச்சு? இவர் பெஞ்ச் முன்னாடி தான் வந்துச்சு. 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வுங்க. அவங்க தான் ஃபுல்லா இதை விசாரணைக்கு உட்படுத்தினாங்க. ரஸ்தோகி என்ன பண்ணிட்டாரு, இல்ல இல்ல இப்ப நீங்க 32 வயசு ஆயிடுச்சு, அதுக்கு மேல வந்துட்டு இப்ப கொரோனால பாதிக்கப்பட்டோம், அதனால நீங்க எக்ஸாம் எழுதணும் திரும்ப கேட்குறீங்க யூபிஎஸ்சி எக்ஸாம். ஆனா இந்த முடிவை வந்து நாங்களே எடுக்க முடியாது, பார்லிமெண்ட் அவங்களால மட்டும்தான் இப்படி ஒரு சட்டத்தை ஏற்ற முடியும், அதனால சரி வராதுங்கன்னு அப்படி சொன்னவர். என்ன ப்ரோ, முதல்ல என்னன்னா பார்லிமெண்டால பண்ண முடியும்னு நினைச்சிட்டு இருந்த விஷயத்துல சுப்ரீம் கோர்ட் ஒரு முடிவு எடுத்துச்சு. ஆனா இதுல என்னடானா இல்ல இல்ல பார்லிமெண்ட் அது கரெக்டா இருக்கும்னு அந்த பக்கம் கை காமிச்சு விட்டாங்க. புரியுதா? எங்கெங்க எதை அது எப்படி பர்ஃபெக்டா அந்த வழக்கு விசாரணை கொண்டு போகணுமோ, தீர்ப்பு வழங்கணுமோ அதில் இவர் அடிச்சுக்க முடியாது. இதுக்கெல்லாம் முன்னாடி 2020 வருஷம் அந்த கேஸை பத்தி சொல்லிடுறேன். டிவிஷனல் பெஞ்சுங்க. அதில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரஸ்தோகி அவர்கள் ஒரு நீதிபதி, இன்னொரு நீதிபதி DY Chandrachud அவர்கள். இதுக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தார்ல, அதே சந்திரசூட் அவர்கள் தான். இந்த ரெண்டு பேரும் ஒரு மிக முக்கியமான வழக்கு சார்ந்து விசாரணையில் ஈடுபடுறாங்க. அது என்ன வழக்குனா, நம்ம இந்தியன் நேவி இருக்குல்ல, அதில் பெண்கள்லாம் சர்வீஸ் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, இவங்களுக்கு பாகுபாடு காட்டப்படுது. மற்றவங்களுக்கு கிடைக்கிற அந்த பெர்மனன்ட் கமிஷன்ஸ் இருக்குல்ல, அது பெண்களுக்கு கிடைக்க மாட்டேது. நாங்கள் இவ்வளோ வருஷம் சர்வீஸ் பண்ணி கிடைக்கலன்றது அவங்களோட மன ஆதங்கத்தை வழக்காக கொண்டு போயிருந்தாங்க. கிட்டத்தட்ட 17 விமன் நேவி ஆஃபீஸர்ஸுங்க இந்த சுப்ரீம் கோர்ட்டோட கதவை தட்டினது. இவங்க சொன்ன முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? எங்க நாங்கள் 14 வருஷம் வரைக்கும் சர்வீஸ் பண்ணியிருக்கோம், இவ்வளோ வருஷம் சர்வீஸ் பண்ணது போதாதாங்க, பெர்மனன்ட் கமிஷன்ஸ் எங்களுக்கு வழங்கப்படலாமே, ஆனால் இல்லைன்றாங்களே அப்படின்னு அவங்க ஆதங்கத்தை பதிவு பண்றாங்க. அப்போ டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி அவங்க தானே இப்போ விளக்கம் கொடுக்கணும். அவங்க என்ன தெரியுமா ரெஸ்பாண்ட் பண்ணாங்க கோர்ட்ல? சர்க்குலர் ஒண்ணுங்க, 2008வது வருஷம் ஒரு சர்க்குலர் ஒன்று எல்லாருக்கும் அனுப்பப்பட்டுச்சு. அதில் என்ன குறிப்பிடப்பட்டிருந்துச்சுன்னா, விமன் ஆஃபீஸர்ஸ் 2008வது வருஷத்துக்கு பிற்பாடு அப்பாயின்ட் பண்ணப்பட்டிருப்பாங்களே அவங்களுக்கு மட்டும்தான் இந்த பெர்மனன்ட் கமிஷன்ஸ் அப்படின்றது ஏதுவாக இருக்குங்க, மற்றபடி எல்லாருக்கெல்லாம் இது வேலைக்கு ஆகாதுங்கன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த பெஞ்ச் என்ன தெரியுமா பஞ்சு, கொஞ்சம் கூட யோசிக்கல, குவாஷ் பண்ணிட்டாங்க. அந்த சர்க்குலரை வச்சு தான் இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, அந்த சர்க்குலரே வேணான்னு அதையே குவாஷ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பெஞ்ச் என்ன சொல்லிச்சு, எங்க இது உங்களுக்கே பாகுபாடா தெரியல, ஏதோ பெண்களுக்கு ஒரு பக்கமும் ஆண்களுக்கு ஒரு பக்கம்ன்ற மாதிரிலாம் அதெல்லாம் சரியில்லைங்க. எல்லா பெண்களுக்கும் முக்கியமான விஷயம் இதுதான், எல்லா விமன் ஆஃபீஸர்ஸ்க்கும் இந்த பெர்மனன்ட் கமிஷன்ஸ் அப்படின்ற விஷயம் எக்ஸாம்ஷன்லாம் கிடையாது, எலிஜிபிள் தான் அப்படின்னு ஒரு மிக முக்கியமான வரலாற்று ரீதியான தீர்ப்பை கொடுத்துருந்துச்சு இந்த பெஞ்சு. அதில் யார் முக்கியமான நீதிபதிகள்? ரெண்டு பேரும் முக்கியம். ஒரு பக்கம் ரஸ்தோகி அவர்கள், இன்னொரு பக்கம் சந்திரசூட் அவர்கள். இது வரைக்கும் சொன்ன தீர்ப்புகளை பத்தி அந்த வழக்குகளை பத்தி பெருசா இருக்கும் தெரிஞ்சிருக்காது, அதனால அவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஆனால் இதுக்கப்புறம் சொல்ல போற வழக்குகள் சார்ந்தெல்லாம் அவங்களுக்கு அத்துப்படிதான் நினைக்கிறேன். ஜல்லிக்கட்டு இந்த வழக்கு சார்ந்த விசாரணை போச்சுல்ல, அப்ப அந்த ஒரு வழக்கை விசாரிச்சாங்கல்ல, அந்த அமர்வுல இருந்த மிக முக்கியமான நீதிபதியும் ரஸ்தோகி அவர்கள் தான். ஜல்லிக்கட்டு விளையாட்டுக்கு ஆதரவா இருந்தாருங்க ஒண்ணு. ரெண்டாவது, திருமணம் கடந்த உறவு இருக்குல்ல, இது குற்றம் ஆகாதுன்னு ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை சுப்ரீம் கோர்ட் வழங்குச்சு பாருங்க. அந்த பெஞ்சில் இருந்தது வேற யாரும் இல்ல, ரஸ்தோகி அவர்கள் தான். இதெல்லாம் விட முக்கியமான விஷயம், கருணை கொலை உரிமை இருக்குல்ல, இதுக்கு ஆதரவா தன்னோட தீர்ப்பை வழங்கியிருந்ததும் இதே ரஸ்தோகி அவர்கள் தான். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல ஒரே ஒரு வினாருக்கு முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அஜய் ரஸ்தோகி மூலமா கரூர் துயரத்துல மறைஞ்சிருக்க உண்மைகள் வெளியே கொண்டு வரப்படும் நம்புறீங்களா? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமா ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமா தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே.
மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.